பயங்கரவாத தடை சட்டம் தொடர்பாக, அதனுடைய பாவனை தொடர்பாக, அது நீக்கப்பட வேண்டும் என்பது தொடர்பாக நாங்கள் கருத்துக்களை பதிவு செய்யும் பொழுது சிலர் பயங்கரவாத தடை சட்டம் எதற்காக பாவிக்கப்படுகின்றது என்ற விளக்கம் இல்லாமல் பயங்கரவாத நடவடிக்கை செய்தால் அதை பயங்கரவாத தடை சட்டத்தில் தானே கைது செய்ய வேண்டும் என்றெல்லாம் கருத்துக்களை எழுதுகின்றார்கள். அப்படியல்ல, இந்த பயங்கரவாத தடை சட்டம் உங்களுக்கு ஒரு நீதித்துறையில் ஒரு கருத்து இருக்கின்றது. 1000 குற்றவாளிகள் தப்பிக்கலாம், ஒரு நிரபராதி தண்டனைக்குள்ளாக கூடாது. இந்த பயங்கரவாத தடை சட்டம் அறிமுகப்படுத்தப்பட்ட நாளில் இருந்து எத்தனை நிரபராதிகள் எத்தனை வருடங்களாக சிறையில் வைக்கப்பட்டு பின்னர் குற்றமற்றவர்கள் என விடுதலையாகி இருக்கின்றார்கள் என்ற வரலாற்றை நீங்கள் சற்று திரும்பி பார்க்க வேண்டும். பல்வேறு தமிழ் இளைஞர்கள் விடுதலை புலிகள் என்ற சந்தேகத்தின் பேரில் கைது செய்யப்பட்டு அவர்களை வலுக்கட்டாயமாக சிங்களத்தில் அவர்களுடைய வாக்குமூலங்களை வாங்கி அவர்களை பயங்கரவாதிகள் என முத்திரை குத்தி எந்தவித சட்ட ஆதாரங்களும் இல்லாமல் தொடர்ச்சியாக அவர்களை வருடக்கணக்கில் 15-20 வருடங்கள் வரை கூட தடுத்து வைத்த வரலாறுகள் நம் கண் முன்னால் இருக்கின்றது. அதே போல ஈஸ்டர் தாக்குதலுக்கு பின்னர் ஜஹ்ரான் தொடர்பாக ஜஹ்ரானோடு இருந்தவர்கள், குண்டு வைத்தவர்கள் எல்லாம் பல வருடங்களுக்கு முன் ஒரு தொலைபேசி அழைப்பை எடுத்தால் கூட அதை கண்டுபிடித்து அவர்களையும் பயங்கரவாத தடை சட்டத்தில் கைது செய்து வருடக்கணக்கில் வைத்திருந்தார்கள். உண்மையில் ஒரு பயங்கரவாத நடவடிக்கை என்று சந்தேகம் கொள்ளும் பொழுது அதனோடு தொடர்பட்டவர்கள் அல்லது தொடர்பட்டிருக்கக்கூடியவர்கள் என்று சந்தேகிக்கும் பொழுதெல்லாம் அவர்களை கைது செய்வதற்கு, அவர்களை விசாரணை செய்வதற்கு நீதிமன்றத்தினூடாக பல வலுவான சட்டங்கள் இலங்கையில் இருக்கின்றது. அந்த சட்டங்களை பாவிக்கும் பொழுது பயங்கரவாத தடை சட்டத்தில் இல்லாத ஒரு விடயம் அந்த சட்டத்தில் இருக்கின்றது என்னவென்றால், நீங்கள் நினைத்த மாதிரி ஒருவரை தடுத்து வைக்க முடியாது. அவர் ஒரு தனக்குரிய வழக்கறிஞர் ஒருவரை நியமித்து தனக்கான நீதியை, தன் சார்பான விடயங்களை நீதிமன்றத்தில் முன்வைத்து அவர் பிணையாவது பெற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்கும். எனவே நாங்கள் கூறுவதெல்லாம் இங்கு குற்றவாளிகள் யாரும் இல்லை, பயங்கரவாதம் என்று ஒன்று இருந்தால் கூட அவர்களை கைது செய்யக்கூடாது என்றது அல்ல. இந்த பயங்கரவாத தடை சட்டம் தொடர்ச்சியாக 40 வருடங்களாக அடக்குமுறைக்காக மட்டும் பயன்படுத்தப்பட்டு வந்திருக்கின்றது. உண்மையான பயங்கரவாதிகள் எத்தனை பேரை இவர்கள் கைது செய்திருக்கின்றார்கள் என்ற வரலாறை தேடி பார்த்தீர்களானால் உங்களுக்கு தெரியும், அப்படி பெரிதாக ஒன்றும் நடந்துவிடவில்லை. கைது செய்யப்பட்டவர்களில் பலர் குற்றமற்றவர்கள் என விடுதலையாகி இருக்கின்றார்கள். ஈஸ்டர் தாக்குதலின் பின் கைது செய்யப்பட்டு வருடங்களாக தடுத்து வைக்கப்பட்டிருந்த முஸ்லீம்கள் குற்றமற்றவர்கள் என விடுதலையாகி இருக்கின்றார்கள். டாக்டர் ஷாஃபி குற்றமற்றவர் என விடுதலையாகி இருக்கின்றார். வழக்கறிஞர் ஹிஜாஸ் ஹிஸ்புல்லா குற்றமற்றவர் என விடுதலையாகியிருக்கின்றார். ஆனால் இவர்கள் 2-3 வருடங்களுக்கு மேலாக சிறைவாசத்தை அனுபவிக்க வேண்டிய நிலை வந்தது. ஏனென்றால் இந்த பயங்கரவாத தடை சட்டம் என்பது யார் குற்றவாளி என்பதை ஒருவரின் கையெழுத்து தான் இங்கு தீர்மானிக்கின்றது. எனவே ஒரு மனிதனுடைய வாழ்க்கையை வெறும் சந்தேகத்தின் பேரில் சில வருடங்கள் சிறையில் அவனது வாழ்க்கையை நாசமாக்குவது அல்லது அவனது வாழ்க்கையை இல்லாமல் செய்யும் நடவடிக்கையை இந்த சட்டம் தொடர்ச்சியாக செய்து கொண்டிருக்கின்றது. அது மட்டுமன்றி ஒரு அரசியல் ரீதியாக போராடுபவர்கள், காணாமலாக்கப்பட்டோர் தொடர்பாக போராடுபவர்களை கூட பயங்கரவாதிகள், பயங்கரவாத தடுப்பு சட்டம், பயங்கரவாத தடுப்பு பிரிவு என்ற வசனங்கள் பாவிக்கப்படுகின்றது. பயங்கரவாதம் என்பது மிகவும் பாரதூரமான ஒரு வார்த்தை.
அதனை மிக சர்வசாதாரணமாக இலங்கையில் பாவிக்கின்றார்கள். இது ஒரு மனித உரிமை மீறல். எனவே பயங்கரவாத தடை சட்டமும் பயங்கரவாதம் என்ற சொற்பிரயோகமும் பயங்கரவாத தடுப்பு பிரிவினர் சாதாரண விடயங்களுக்கு கூட பயங்கரவாத தடுப்பு பிரிவினரின் ஊடாக நாங்கள் கைதுகளை மேற்கொள்வதோ அல்லது விசாரணை கலைப்பதோ இங்கு நிறுத்தப்பட வேண்டும். நிச்சயமாக இலங்கையில் சட்டங்கள் இருக்கின்றது, போதிய சட்டங்கள் இருக்கின்றது, நீதித்துறை இருக்கின்றது, போலீசார் இருக்கின்றனர். இவர்கள்தான் இந்த சிவில் பிரச்சனைகளுக்குள் தலையிட வேண்டும். அப்படித்தான் இந்த விசாரணைகள் இடம்பெற வேண்டுமே ஒழிய பயங்கரவாத தடை சட்டத்தின் ஊடாக அல்ல என்பதை அனைவரும் தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். இந்த பயங்கரவாத தடை சட்டம் யார் மீது பிரயோகிக்கப்பட்டாலும், எமது எதிரிகள் என்று கருதுபவர்கள் மீது பிரயோகிக்கப்பட்டாலும் நாங்கள் அதனை எதிர்க்கத்தான் வேண்டும். எங்களுடைய நிலைப்பாடு பயங்கரவாத தடை சட்டம் இந்த நாட்டிலிருந்து முழுமையாக நீக்கப்பட வேண்டும். அதுவரை நாங்கள் அதற்கு எதிராக குரல் கொடுக்க வேண்டும், போராட வேண்டும். நன்றி.